அக்டோபர் 12 இரவு 7 மணிக்கு குடும்பஸ்தன் புத்தம் புதிய திரைப்படம்.
நாளைக்கே நாம ஃபர்ஸ்ட் நைட்டை வச்சுக்கிட்டா என்ன? ஓகே தானே?
எனக்கு இந்த கல்யாணத்திலே இஷ்டம் இல்லை, இதில் First Night வேறயா?
ஏங்க என்னங்க அமைதியா இருக்கீங்க? அப்போ உங்க மௌனத்தை நான் சம்மதம்னு எடுத்துக்கலாமா? சொல்லுங்க.
ஈஸ்வரி,
ம்.
சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காத. ஃபர்ஸ்ட் நைட்டை விடு, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே தீரணுமா?
என்னங்க?
ஜோசியத்தில் 1000 சொல்லுவாங்க, அது எல்லாத்தையும் உண்மைன்னு எடுத்துக்க முடியாதுல்ல. அப்புறம் எதுக்கு இதை போய் இவ்வளவு சீரியஸாக எடுத்துக்கிட்டு இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம்? உன் வீட்டில் உள்ளவங்களுக்கு கூட இதில் பெருசாக விருப்பம் இல்லாத மாதிரி தான் தெரியுது. நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் அவங்களும் இதுக்கு சரின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ரெண்டாவது கல்யாணம்லாம் வேண்டாமே.
சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே வச்சுப்போம். ஒருவேளை ஜோசியர் சொன்னது உண்மையா இருந்தா, உங்களுக்கு இன்னொரு தடவை கல்யாணம் நடக்கும்னு எழுதியிருந்தா, அப்படி இன்னொரு தடவை நடக்கிற கல்யாணம் என் கூட இல்லாம இன்னொருத்தி கூட நடந்தா, என்னாலெல்லாம் எந்த காரணத்துக்காகவும் யாருக்காகவும் உங்களை விட்டுத்தர முடியாதுங்க. அதனாலதான் நானே உங்களை ரெண்டாவது முறை கல்யாணம் பண்ணி ஜாதகத்தை சரி பண்ணிடலான்னு நினைக்கிறேன். ஏங்க, நீங்க ஜாதகத்துக்காகலாம் இந்த கல்யாணத்தை பண்ண வேண்டியதில்ல. என்னோட மன திருப்திக்காக பண்ணுங்க, அது போதும் எனக்கு. நாம லைஃப்ல நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் எடுத்திருக்கிற முடிவு இது. அதை எக்காரணத்துக்காகவும் நான் மாத்திக்கவே மாட்டேங்க. தயவு செஞ்சு என்னை கன்வின்ஸ் பண்ணி என் மனசை மாத்தெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காதீங்க. உங்க மனசை நீங்க தயார்படுத்திக்கோங்க, அது போதும் எனக்கு. காலையில சீக்கிரம் எந்திரிச்சு கோயிலுக்கு போகணும். நீங்க படுத்து தூங்குங்க, படுங்க.